தெரியுமா உங்களுக்கு ஆண்டாளுக்கு ஏன் கோதை என்ற பெயர் உண்டானது? அழகு தமிழால் அரங்கப்பெருமானை ஆண்டதால் ஆண்டாள் என்ற சிறப்பு பெயரை பெற்றார் பூமி பிராட்டி. அவர் பிறந்தபோது கோதை என்றே பெரியாழ்வாரால் திருநாமம் சூட்டப்பட்டது. ஆண்டாளுக்கு ஏன் கோதை என்ற பெயர் சூட்டப்பட்டது என கோதா ஸ்துதி என்ற நூலில் வேதாந்த தேசிகர் விளக்கியுள்ளார். 29 ஸ்லோகங்களை கொண்ட இந்த நூலில் ஆண்டாளின் அருமை பெருமைகளை விளக்கியுள்ளார் வேதாந்த தேசிகர். ராவணனால் தூக்கிச் செல்லப்படும் போது அன்னை சீதாதேவி தனது அணிகலன்களை எல்லாம் எறிந்து, மலைகளே நதிகளே, எனது கணவர் ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவிடம் என் நிலையை சொல்லுங்கள் என்று வேண்டினார். ஸ்ரீராமர் கோதாவரி ஆற்றை அடைந்து நீராடிய போது ராவணனுக்கு அஞ்சி சீதாதேவியை பற்றி சொல்லாமல் இருந்துவிட்டாள் கோதாவரி. இதனால் கோதாவரி நதிக்கு பாவம் சேர்ந்தது. பூமி பிராட்டி பிறந்து அவருக்கு கோதை என்ற பெயர் சூட்டப்பட்ட போதுதான் கோதாவரி தனது பாவத்தை போக்கிக் கொண்டாள் என அந்த நூல் தெரிவிக்கிறது. கோதாவரிக்கு கோதை என்ற பெயரும் உண்டு. ஆண்டாள் நாச்சியார் தான் பிறந்தபோதே கோதாவரியின் பாவத்தை நீக்கி அவளுக்கு மங்களம் அருளினார். ஆண்டாளின் வாழ்வும் பாடல்களும் இன்றும் என்றும் நமக்கு மங்களத்தையே தரும் என்பது உண்மை.